மறவா நெறி காண. கருதுதல் மறத்தல், அதாவது நினைப்பதும் மறப்பதும் அனுபூதிக்குத் தடைகளாகும். அந்திப் பகலற்ற இடம் அருள்வாயே என்கிறது திருப்புகழ். இராப்பகலற்ற இடத்தே இருக்கை எளிதல்லவே என்கிறது கந்தர் அலங்காரம். இரவு பகலில்லா இன்ப வெளியூடே விரவி விரவி நின்றுந்தி பர என்று திருவுந்தியார் கூறுகிறது. இரவு என்பது தத்துவங்களின் தொழில்பாடின்றி ஆணவ மலத்துடன் மாத்திரம் கூடியிருக்கும் ஆன்மாவின் தனிப்பட்ட நிலை. பகல் என்பது ஆன்ம தத்துவங்களோடு கூடி விஷயங்களை நுகரும் சகஜ நிலையாகும். இராப்பகலற்ற இடத்தே இருந்து பராக்கர ஆனந்த தேறல் பருகார் என்று திருமந்திரம் உரைக்கிறது. தொடரும் சொற்றொடர்.